ஹாய், இப்போ நம்ம பிகின் பிரைவேட் லிமிடெட் ஓனர் அவங்கள மீட் பண்ணுறோம். இவங்களை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பிரைஸ் அல்லது சீமெந்தில் வந்து ப்ராடக்டை மேட் பண்ணுறாங்க. இது வந்து இது சம்பந்தமான விடயங்கள், இவங்களோட வளர்ச்சி பாதைகள் சம்பந்தமாக வந்து நம்மளோட டிஸ்கஸ் பண்ணலாம்.
என் பேர் சித்திரவடி ராஜேஸ்வரி. நான் ஒரு கவர்மெண்ட் சர்வன்ட். இப்போ நான் ரிட்டைர்மெண்ட்டாக இருக்கேன். என் இந்த ஓய்வு காலங்களை நான் பிரயோசனப்படுத்தணும்னு நினைக்கிறேன். காரணம், இனி வரும் பிள்ளைகளுக்கு ஓய்வுன்றது ஒன்று இல்லாமல் அவங்களோட அறிவுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் தான். இது என்ன வந்து தயாரிப்புகளில் இது வந்து கைவினைப் பொருட்கள். கைவினைப் பொருட்களில் நான் பல கைவினைப் பொருட்கள் அது பிளாஸ்டர் பாரிஸ்ன்ற ஒரு சுண்ணாம்பு இதை செய்து வரேன். சிமெண்டாலையும் செய்கிறேன். இதில் நான் முக்கியமாக இது இப்போ நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பளிப்பு ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கும் போது ஒரு அதை நல்லதாக கொடுக்கணும். அன்பளிப்புனா கடையில் ஒரு சாமானை வேண்டி ஐயோ ஏனோ சாமான் வந்து கொடுக்குற, ஒரு கேட்க வேண்டி கொடுக்குற எல்லாம் ஒரு நினைவு சின்னம் இல்லை. அந்த நினைவு சின்னம் காலங்காலமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னா இப்படியான அந்த இது வந்து ஒரு சங்கு. சங்கண்டா எல்லாருக்கும் சங்கு கிடைக்காது. நான் அதை பிளாஸ்டர் பாரிஸில் செய்திருக்கேன். இதில் நான் உங்களுக்கு நீங்கள் சொன்னால் இதில் உங்களோட பேர்கள் நான் போட்டு அம்மாவுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம், தங்கச்சி கிஃப்ட் கொடுக்கலாம், அக்கா கிஃப்ட் கொடுக்கலாம், எனக்கு சொல்ல தேவையில்லை. அப்படி கிஃப்ட்டுகள் கொடுக்கலாம். இதை அப்படி எல்லாம் கிஃப்ட் ஐட்டங்கள் தான் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லை, என்ன தயாரிப்புகள் பிகின் தயாரிப்புகளில் பொதி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களும் நாங்கள் செய்தோம். ஓடசுகள் எடுக்கிறோம். இப்போ நான் பிகின் ஓடசுகளும் இதுகளும் தான் செய்து கொண்டு வரோம். நரிசிம்மா, குரக்கம்மா, உளுத்தம்மா இதுகள் செய்து கொண்டு வரோம். நல்லெண்ணெய் ஜப்னாவிலேருந்து நல்லெண்ணெய் கொண்டு வந்து அதை எங்களோட ப்ராடக்ட் பேரை போட்டு செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆகவே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியான விடயங்கள் ஆகவே நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அது சம்மந்தம் இல்லாமல் நிறைய விடயங்களை செய்கிறாங்க. ஆகவே அவங்கள நாங்கள் வரவேற்கிறோம். உங்களோட பிஸ்னஸ் நல்லபடியாக அமைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி.
நன்றி.